உன்னை தாழ்வாக நினைப்பவர்களுக்கு உன்னுடைய பதிலடி எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? ஒரு காட்டில் ஒரு தலைக்கனம் பிடித்த சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதுதான் தான் இந்த காட்டிலேயே பெரியவன், மற்ற மிருகங்கள் எல்லாம் தன்னைவிட வலிமையில் சிறியவை என்று நினைத்தது. அதை மற்றவர்களிடமும் கேட்டு கன்ஃபர்ம் பண்ணிக் கொள்வோம் என்று நினைத்து ஒவ்வொரு மிருகத்திடமும் சென்று கேட்டது. அதற்கு அனைத்து மிருகங்களும் நீங்கள்தான் இந்த காட்டிற்கே ராஜா, நீங்கள்தான் வலிமையானவர், உங்களைத் தவிர வேறு யார் இருக்க முடியும் என்று சொல்லிவிட்டு சென்றன. இதை கேட்ட அந்த சிங்கத்திற்கு கர்வம் தலைக்கு ஏறியது. அப்போது அந்த வழியாக வந்த ஒரு யானையை அந்த சிங்கம் பார்த்தது. அந்த யானையிடம் சென்று கேட்போம் என்று நினைத்து அதனிடம் சென்று கேட்டது. அதற்கு அந்த யானை எந்த பதிலும் சொல்லாமல் அந்த சிங்கத்தை கடந்து சென்றது. அதை பார்த்த சிங்கம் அதை விடாமல் பின் தொடர்ந்து சென்று மீண்டும் அதனிடம் சென்று இந்த காட்டிலேயே யார் மிகுந்த வலிமை உடையவன் யார் என்று சத்தமாக உரத்த குரலில் கேட்டது. இதைக் கேட்ட அந்த யானை தன்னுடைய தும்பிக்கையால் அந்த சிங்கத்தை தூக்கி அடித்தது. அந்த சிங்கம் சற்று தூரத்தில் சென்று விழுந்துவிட்டது. பிறகு சிங்கம் நொண்டி நொண்டி வந்து அந்த யானையிடம் மிகுந்த பவ்ய குரலில் நான் உன்னிடம் கேள்வி தானே கேட்டேன் என்றது. அதற்கு அந்த யானை நான் அதற்கு பதில்தானே சொன்னேன் என்றது. இதில் இருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் யாருமே யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை. எனவே நம்மை தாழ்வாக நினைப்பவர்களுக்கு நம்முடைய பதிலடி யானையின் பதிலடியைப் போல இருக்க வேண்டும். அதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நிலையை அடையும் வரை அயராது உழைப்போம். மகத்தான வெற்றி பெறுவோம்.